சிம்பிளான கிறிஸ்பியான ring murukku எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது. ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானதுன்னு சொல்லலாம். இந்த தீபாவளிக்கு பர்ஃபெக்டாக இன்ஸ்டண்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரிங் முறுக்குலேயே வந்து நம்ம முள்ளு முறுக்கும் தேன்குழல் முறுக்கும் பண்ணலாம். ஸோ இதுவும் கிறிஸ்பினஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு முதல்ல ரெண்டு கப் தண்ணியை கொதிக்க வைக்கணும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். இது ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும் முறுக்குக்கு, நம்ம காரத்தையும் வந்து கொடுக்கும். அது இல்லைன்னா நீங்கள் மிள மிளகு பொடி கூட போட்டுக்கலாம். இப்போது ரெண்டு கப் அரிசி மாவு, இது வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு தான். இதை போட்டுட்டு நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஓமமும் எள்ளும் போட்டுக்கலாம். மைதா ரெண்டு டேபிள் ஸ்பூன். இது எதுக்காக அப்படின்னா உடையாமல் இருக்கும். அந்த நம்ம ring murukku பண்ணும்போது நம்ம உடையாமல் வர்றதுக்காக தான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா போடுறோம். இது ஆப்ஷனல், உங்களுக்கு பிடிக்கலைன்னா மைதாவை ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸ்ன்னு சொல்லலாம். இது இருந்துச்சு அப்படின்னா ring murukku ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஸோ ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துறதுனால ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இப்போ மூடி அஞ்சு நிமிஷம் வச்சிடறோம். இப்போ அதுக்கப்புறமா எடுத்தீங்க அப்படின்னா ட்ரையாக இருந்ததுன்னா நல்லா ஹாட் வாட்டர் தான் ஊற்றணும். நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி தான் நீங்கள் மாவு பிசையணும். நீங்கள் நார்மல் தண்ணி ஊற்றிடாதீங்க. ஸோ தேவையான அளவு நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கப் தண்ணி ஊற்றி தான் நான் மாவு பிசைஞ்சேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சு. அதனால நான் கொதிக்கிற தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் மிக்ஸ் பண்ணேன். டோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. ரொம்ப சாஃப்டாக இருந்ததுன்னா ஆயில் அப்சர்வ் பண்ணும். இன்னொரு விஷயம், ஹார்டாக இருந்ததுன்னா அந்த முறுக்கு உடையும், ஷேப் வராது. அதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ செமி சாஃப்டாக பண்ணிக்கணும், அதான் வந்து கரெக்டான பதம். இன்னொரு விஷயம், இதை வந்து டோ ரெடிங்கன்னா மாவு ரெடி பண்ணிட்டா அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இமீடியட்டாக போட ஆரம்பிச்சிடணும். கொஞ்ச நேரம் விட்டீங்க அப்படின்னா அது புளிக்க ஆரம்பித்து ப்ரௌனாக மாறிடும். மூடி வச்சுருங்க. இப்போ இது மாதிரி எடுத்துட்டிங்க அப்படின்னா சின்ன கண் உள்ளது, சாரி அந்த மோல்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம நிறையா முறுக்கு பண்ணிடலாம். கையளவு மாவு எடுத்துட்டு அதே மாதிரி முறுக்குக்குள்ளே போட்டுட்டு நம்ம பிழியணும். ஸோ இந்த மாதிரி மோல்டு இல்லைன்னா நீங்கள் கையில் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பண்ண வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி பெருசாக இருக்கணும். இது கிடச்சதுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நூறு முறுக்கு போடுறதா இருந்தாலுமே ஈஸியாக பண்ணிடலாம். இந்த மாதிரி ஷேப் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கையில் நல்லா ஷைனிங்காக வர மாதிரி ஷேப் பண்ணிவிட்டு நம்ம அந்த ரவுண்டாக பண்ண ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு திக்னஸ் எந்த அளவுக்கு வேணும்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். கொங்குநாடு கிராமத்தில் மீடியமாக இருக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா ஸ்டைலெல்லாம் கொடுபலைன்னு சொல்லுவோம், அது கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
இதுலேயே வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சு அதையும் பண்ணுவாங்க. இதில் வந்து கொஞ்சம் அங்கங்கே கடலைப்பருப்பு தெரிகிற மாதிரி இருக்கும். நம்ம பாசிப்பருப்பு ஜவ்வரிசி கூட போட்டுக்கலாம் பிடிச்சதுன்னா. எள்ளு போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது பண்ணதுக்கப்புறமா எள்ளில் டிப் பண்ணி டீப் ஃப்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருந்தது அப்படின்னா குழந்தைகளுக்கு கடித்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், இதே மாதிரி ஈவனாக நீங்கள் பண்ணணும். ஸோ இது வந்து என்னென்னா நம்ம ரவுண்ட் பண்ணும்போது கரெக்டாக நீங்கள் வந்து ரெண்டு எட்ஜஸையும் சீல் பண்ணணும். இது ரெண்டும் ஒட்டாமல் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரிய ஆரம்பிச்சிடும். அது வந்து ரொம்ப முக்கியமானது. முதல்ல நீங்கள் ஒவ்வொன்றா வந்து போட்டு ஃப்ரை பண்ண முடியாது. முதல்ல இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டு ஒரு பல்காக செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நாம் போட்டுட்டு டீப் ஃப்ரை பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரிசி மாவில் மட்டும்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. திணையில் பண்ணலாம், வரகுல பண்ணலாம், ராகி, கம்பு எல்லாத்துலேயுமே பர்ஃபெக்டாக வரும். கோதுமையிலையுமே பண்ணலாம். கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ கோதுமையிலெல்லாம் பண்ணும்போது நீங்கள் டைரெக்டாக பண்ண முடியாது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வேக வச்சு அதுக்கப்புறம் பண்ணணும். ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக எந்த அளவுக்கு ஷேப் வருதுன்னு பாருங்கள். மைதா சேர்த்திருக்கிறதுனால எந்த இடத்துலையுமே கிராக் விழாது. அது எலாஸ்டிக் மாதிரி நல்லா ஒட்டிக்கும். ஸோ மைதா பிடிக்காதவங்க நீங்கள் கோதுமை மாவு கூட நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் கிளாத்தோடு நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணலாம். இப்போ நல்ல சூடான எண்ணெயில் நம்ம போட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணணும். ஆயில் சத்தம் அடங்கு வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். முதல்ல நம்ம நல்ல சூடான எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம், மீடியம் டு ஹையில் வச்சு தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். நீங்கள் ரொம்ப லோவில் வச்சிங்க அப்படின்னா ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். இதுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா சன்ஃப்ளவர் ஆயில், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் கடலெண்ணெயில் பண்ணும்போது ரொம்ப நாள் வச்சுருக்கும் போது கெட்டு போகாது கடலெண்ணெயும் சன்ஃப்ளவர் ஆயிலும். ஸோ பாருங்கள், நல்லா வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு. ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்கும்போது கொஞ்சம் லோவில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மீடியம் கொண்டு வாங்க. அப்படி பண்ணும்போது உங்கள் ஆயிலோட ஹீட் வந்து ஒரு கரெக்டான அளவில் வந்துடும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் ப்ரௌன் ஆகிடும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கணும். எந்த அளவுக்கு சீக்கிரமாக ஃப்ரை பண்ணுறோமோ அந்தளவுக்கு சீக்கிரமாக ஃப்ரை பண்ணிவிடுங்க. நீங்கள் வந்து இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏர் ஃப்ரையரும் பண்ணலாம், பேக்கும் பண்ணலாம். பேக் பண்ணும்போது கொஞ்சம் பேக்கிங் பவுடர் போட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸோ அப்போ வந்து நம்ம ஓடிஜிலேயோ அவன்லேயோ பேக் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து ஃப்ரை பண்ணுறது பிடிக்காதவங்க நீங்கள் அப்படி கூட பண்ணலாம்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவை யூஸ் பண்ணி நான் ரெண்டு விதமான முறுக்கு பண்ணியிருக்கேன் கடைசியாக. ஸோ உங்களுக்கு அப்படி இது மாதிரி நிறைய ஷேப் பண்ண முடியல, டைம் இல்லைங்கும்போது இதே மாதிரி கொஞ்சம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ring murukku இல்லை அப்படின்னா தேன் குழல் முறுக்கோ இல்லை அப்படின்னா முள்ளு முறுக்கோ கூட நம்ம பண்ணலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கோடா, ரிப்பன் பக்கோடா ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஸோ இதில் டபுள் ஃப்ரை கூட நம்ம பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டபுள் ஃப்ரை கூட பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஓரளவுக்கு ப்ரௌன் ஆனாலுமே நல்லா கிறிஸ்பினஸ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் டிஷ்யூ பேப்பரில் போட்டுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து போட்டு வச்சுக்கணும். இன்னொரு விஷயம், ஆறாதுக்கு முன்னாடியே போட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்டீம் வந்து நமக்கு சீக்கிரமாக கெட்டு போயிடும், ஒரு ரெண்டு நாள்லேயே, அதாவது ரொம்ப சொத சொதன்னு ஆகிடும். ஸோ அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் போட்டு வைங்க, பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி ரெண்டாவது பேட்ச் மூணாவது பேட்சும் உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கேன். இது என்னோடய செகண்ட் பேட்ச் வந்து எப்படி போட்டிருக்கேன்னு பாருங்கள். சின்ன சின்னதாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். இதுக்கப்புறம் மீதி இருக்கிற மாவில் நம்ம தேன்குழல் ஷேப்லேயோ இல்லை அப்படின்னா முள்ளு முறுக்கோ பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்குமே இதுவும் கெட்டு போகாது, கிறிஸ்பினஸும் பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து இதே மாவில் பண்ணணுன்னா இது மாதிரி தேன்குழல் முறுக்கெல்லாம் நீங்கள் மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் தண்ணியில் போடாமல் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு சிம்பிளாக உப்பும் ஆயில் மட்டும் போட்டுட்டு மாவு போட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் ஜீரகம் எள்ளு மட்டும் போட்டு நீங்கள் பண்ணலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவில் மஞ்சள் தூள் மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கனால கொஞ்சம் கலராக தெரியும். ஸோ இது நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ தீபாவளிக்கு ஒரே மாவை யூஸ் பண்ணி இந்த மாவை யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு பத்து பன்னெண்டு விதமான முறுக்கு பண்ணலாம். நீங்கள் லார்ஜ் லெவலில் பண்ணும்போது அப்படி கூட நீங்கள் பண்ணலாம். ஒரு ஃபேமிலி ரொம்ப அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதில் வந்து பெருசாக உளுந்த மாவு அப்படியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அரிசி மாவு மட்டும்தான் வச்சு பண்ணலாம். எதுவும் அரைச்சி காய வச்சு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கடையில் வாங்குகிற மாவுலேயே இன்ஸ்டண்ட்டாக நம்ம எல்லாமே பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரியே நான் முள்ளு முறுக்கும் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். இதுவுமே ஆயில் சத்து அடங்கணுன்னு நீங்கள் எடுங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும்.
ஸோ பாருங்கள், எல்லாமே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். அதில் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வீடியோஸ் இருக்குது, சிம்பிளான வீடியோஸாக எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம் ஃபோர்டீன் இயர்ஸாக. Eight thousand recipes step by step photos வீடியோஸோடு இருக்கும். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.